ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? எஃப் சார்பு ஆறிலிருந்து ஆறு மற்றும் ஜி சார்பு ஆறிலிருந்து ஆறானது முறையே f of x is equal to x power அஞ்சு, g of x is equal to x power நாலு என வரையறுக்கப்பட்டால் எஃப் ஆஃப் எஃப்ஜி ஆகியவை ஒன்றுக்கொன்றானதா மற்றும் எஃப் ஆஃப் ஜி ஆகியவை ஒன்றுக்கொன்றானதா மற்றும் எஃப் ஆஃப் ஜி ஒன்றுக்கொன்றான சார்பாகுமா என்று ஆராய்கன்னு கேட்குறாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இது எஃப் ஆஃப் ஒன்றுக்கொன்றுனா நம்ம நிழல் உரு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், f of x is equal to g of x, இது ரெண்டுமே எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to x power five, அப்போது g of x is equal to x power four. அப்போ இதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், நம்மளே ஆறுன்னு சொல்லியிருக்கனால நம்ம ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். எஃப் ஆஃப் ஒன்றுனா எக்ஸுக்கு பதிலாக ஒன்று போட்டு நம்ம பண்ணலாம். அப்போது ஒன்று பவர் அஞ்சு is equal to ஒன்று பவரில் இருந்துச்சுன்னா ஒன்றே தான் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் கழித்தல் ஒன்று பார்த்தீங்கன்னா கழித்தல் ஒன்று பவர் அஞ்சுனா அஞ்சு ஒற்றைப்படை எண்ணில் இருக்கிறதுனால கழித்தல் ஒன்றே வரும் உங்களுக்கு ஆன்சர். அடுத்தது எஃப் ஆஃப் ரெண்டு, எஃப் ஆஃப் ரெண்டுனா ரெண்டு பவர் அஞ்சு, அஞ்சு வந்து ரெண்டை வந்து நீங்கள் அஞ்சு முறை போட்டு பெருக்கணும். பாருங்கள், ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்னு வருது. அப்போது இது முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் கழித்தல் ரெண்டு is equal to கழித்தல் ரெண்டு பவர் அஞ்சு, இதுவும் அதே மாதிரி கழித்தல் ரெண்டு, கழித்தல் ரெண்டு பெருக்கல் கழித்தல் ரெண்டு பெருக்கல் கழித்தல் ரெண்டு பெருக்கல் கழித்தல் ரெண்டு பெருக்கல் கழித்தல் ரெண்டு is equal to இது கழித்தல் முப்பத்தி ரெண்டு. ஏன்னா ஒற்றைப்படைனா ஒரு கழித்தல் மீறும், அதனால கழித்தல் முப்பத்தி ரெண்டு. அப்போ பாருங்கள், இந்த இருக்கிற நம்பரை இங்கே வேறு வேறு நம்பர் தானே வருது. அப்போ இது ஒன்றுக்கொன்றான சார்பு. அப்போ என்ன வரலாம், f of x is equal to x power அஞ்சு என்பது ஒன்றுக்கொன்றான ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. அடுத்தது f of g is equal to x power ஃபோருன்னு சொல்லிடுறாங்க. அப்போது g of x is equal to x power four. அப்போது அதுக்கும் இதே மாதிரி தான் பாருங்கள், ஜி ஆஃப் ஒன்று போட்டிங்கன்னா ஒன் பவர் ஃபோர்னால் ஒன்றே வரும். அதுக்கப்புறம் ஜி ஆஃப் கழித்தல் ஒன்று போட்டிங்கன்னா கழித்தல் ஒன்று பவர் ஃபோர்னால் பவரில் நாலு இரட்டை படையில் இருக்கிறதுனால இது கூட்டல் ஆகிடும், அதனால கூட்டல் ஒன்று வரும். அதே மாதிரி ஜி ஆஃப் ரெண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பவர் நாலு, நாலுன்னா உங்களுக்கு பதினாறுன்னு வரும். அப்போது ஜி ஆஃப் கழித்தல் ரெண்டுனா இது கூட கழித்தல் ரெண்டு பவர் நாலுனா கூட்டல் பதினாறு, ஏன்னா அடுக்கில் நாலு இருக்கிறதுனால இது கூட்டல் ஆகிடும். அப்போ பதினாறு. அப்போ பாருங்கள், வே வேறு வேறு மதிப்பகத்துக்கு ஒரே ஒரு நிழல் உருக்கள் வருது, அதனால இது ஒன்றுக்கொன்றான சார்பு கிடையாது. அப்போது G of x is equal to x power நாலு என்பது ஒன்றுக்கொன்று கொன்று ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை. அதுக்கப்புறம் நம்ம எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கணும். பாருங்கள், f of g is equal to இது f of g of x இந்த மாதிரி வரும். அப்போது f of g of x என்னது? X power four. அப்போது இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சுங்களா? அப்போ f of x power four இது இது பாருங்கள், f of x power five தானே. எக்ஸுக்கு பதிலாக நம்ம பவர் ஃபோர்னு போடணும். அப்போது x power four whole power five. அப்போ இது மேலே இருக்கிறது நம்ம ரெண்டுமே பெருக்கிடணும். அப்போது எக்ஸ் பவர் இருபதுன்னு வரும். நாலஞ்சு இருபது தானே, அதனால இது. அப்போது தேர் ஃபோர் எஃப் ஆஃப் ஜி பார்த்திங்கன்னா எக்ஸ் பவர் இருபது. அப்போது இதுக்கும் அதே மாதிரி தான் நம்ம ஒன்றுக்கொன்றான சார்பான்னு நம்ம பார்க்கணும். அப்போது எக்ஸ் பவர் இருபதுனா இங்கே இது இரட்டைப்படை தானே. அப்போ இதுவும் இரட்டைப்படை இருந்ததுனால ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை தானே வந்துச்சு. அப்போ இதுவும் ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லைன்னு தான் வரும். அப்போது வேணால் போட்டு பாருங்கள். எஃப் ஆஃப் ஒன்றுனா ஒன்று பவர் இருபது, இருபதுனா ஒன்றே தான் வரும். அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் கழித்தல் ஒன்று போட்டிங்கன்னா கழித்தல் ஒன்று இருபது அடுக்குனா இது கழித்தல்னா கூட்டல், ஏன்னா இரட்டைப்படையில் இருக்குது. அப்போ இது கூட்டல். அப்போ ஒரே மாதிரி எண்ணு தானே வருது நிழல், அதனால இது ஒன்றுக்கொன்றான சார்பு கிடையாது. Four f of g G என்பது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஏழாவதுக்கு ஆன்சர்.